ஒவ்வொரு வருடமும் பொங்கல் தொகுப்போடு அவர்கள் கையில் பொங்கலுக்கு செலவிற்கு பணம் கொடுப்பது வழக்கம். இந்த வருஷம் அந்த பணம் கொடுக்கப்படவில்லை. ஏன்னா இப்ப கொடுத்தா அவங்க மறந்துருவாங்களாம். இன்னும் கொஞ்சம் தேர்தலுக்கு பக்கத்துல கொடுத்தாதான் அவங்க ஞாபகம் வச்சுக்குவாங்களாம். ஆக பொங்கலுக்கு சூரியன் உதிக்கும் போது பணம் கொடுக்கல, சூரியனுக்கு ஓட்டு போடணும்னு கொஞ்சம் பக்கத்துல வரும்போது பணம் கொடுப்போம்னு பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நான் இப்ப சொன்னேன் பொங்கல் பணத்தோட பொங்கல் தொகுப்போட பணம் கொடுக்கணும்னு. ஒரு அம்மா வந்து சொல்றாங்க, மாசம் போடுற ஆயிரம் ரூபாவே எனக்கு சரியா வர்றது இல்ல, முத அதை கேட்க சொல்லுங்கன்னு ஒரு அம்மா வந்து என்கிட்ட சொல்றாங்க. அதனால பாரதிய ஜனதா கட்சி பெண்களை லட்சாதிபதி ஆக்கி கொண்டிருக்கிறது. சமீபத்துல நடந்த மகாராஷ்டிரா தேர்தலில் எழுபது லட்சம் பெண்கள், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அந்த பெண்கள் லட்சாதிபதியாக திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினார்கள். அது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஆக பெண்களை பொறுத்த மட்டில் அவர்கள் வாழ்வியலில் முன்னேற வேண்டும். அவர்களுக்கு பேருந்து பயணத்தில் இலவசம் கொடுத்தா போதாது, வாழ்க்கை பயணத்தில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற முடிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பின்பு எப்படி மற்ற மாநிலங்கள்ல பெண்கள் லட்சாதிபதியாகும் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்களோ அதே போல பெண்கள் லட்சாதிபதியாகும் திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம். முரசொலி எதிர்கட்சிகளைத்தான் மிரட்டி கொண்டிருந்தது. இன்னைக்கு முரசொலி கூட்டணி கட்சிகளையும் மிரட்ட ஆரம்பித்து விட்டது. நான் கேட்கிறேன், கருத்து சுதந்திரம் எதிர்கட்சிகளின் குரல் வலை தான் நெரிக்கப்பட்டது என்றால் ஆளும் கட்சி கூட்டணி கட்சிகளின் குரல் வலையும் நெரிக்கப்படுகிறது. இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியில் பங்கு இருக்கிறது. ஆக ஒரு குறை இருந்தால் ஒரு மன்னரை இடித்து சொன்னாதான் அவர் திருந்துவார் என்பதை திருக்குறளே சொல்லி இருக்கிறது. ஆனா கூட இருக்கிறவங்க எந்த கருத்தும் சொல்லக்கூடாது. அண்ணன் திருமாவளவன் ஒரு கூட்டத்துக்கு போகணும்னு நினைச்சா ஸ்டாலின் கூட்டி மிரட்டி அந்த கூட்டத்துக்கு போக விட மாட்டாரு. அதே மாதிரி கம்யூனிஸ்டை சார்ந்தவர்கள் ஏதாவது கருத்து சொல்லணும்னு நினைச்சா அவர்கள் முரசொலியை வைத்து மிரட்டப்படுவார்கள். பின்விளைவுகள் என்று ஏதோ பின்னால் உங்களுக்கு பெரிய விளைவு ஏற்படும் அப்படின்ன மாதிரி கொண்டு போறாங்க. அதனால்தான் நாங்க திருப்பி திருப்பி சொல்லி கொண்டு இருக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் உள்ள கட்சிகளே திருப்தி அற்ற சூழ்நிலையில் இருக்கிறார்கள். அவர்களே இந்த ஆட்சி பல தவறுகளை செய்கிறது என்று நினைக்கிறார்கள். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கூட்டணி, திமுக கூட்டணி நிச்சயமாக பிரிந்து போகும். இந்த கூட்டணி அப்படியே இருக்காது என்பது எனது கருத்து. யாரா இருந்தாலும் தமிழகத்துல கருத்து சொல்வதற்கு சுதந்திரம் இருக்கிறது. எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சியா இருந்தாலும் சரி, யாரும் திமுக மாடல் அரசுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு கருத்தே சொல்லக்கூடாது. சொன்னா உடனே முரசொலி பெரிய முரசா ஒலிக்கும் என்று சொன்னால் அது தமிழகத்தில் கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுகிறது என்பதும் அறிவிக்கப்படாத அவசர நிலை இருக்கிறது என்பதை உறுதி செய்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.